ஓம் சரவணபவ. நம்ம அப்பன் முருகப்பெருமானோட அருள் பார்வை இருந்தா நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும்? நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். நம்மளை பக்தி செய்ய செய்து நம்மளை புகழின் உச்சிக்கே கொண்டு போக செய்வார். ஞானத்தையும் அருளுவார் நம் அப்பன் முருகன். அந்த முருகன் குன்றிருக்கும் இடத்தில் மட்டுமா இருப்பான்? இல்ல, தரையிலும் இருப்பார், பாதாளத்திலையும் இருப்பார். அப்படி பாதாளத்துல இருந்து அனைவருக்கும் வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக இருக்கக்கூடியவர் தான் பாதாள செம்பு முருகன். நமது பாதாள செம்பு முருகன் கோவில்ல மூலவரோ உற்சவமூர்த்தியோ இல்ல. முன்னோர்களின் வழிகாட்டுதல் படி இந்த இடத்துல கோவில் இருந்ததாக சொல்லப்பட்டதன் அடிப்படையில போகர் சித்தரின் அவதாரமான திருக்கோவிலூர் சித்தரால் உருவாக்கப்பட்டு தற்போது நாம் கண்டு வழிபடும் கோவில் முற்றிலும் புதிதாக வடிவமைக்கப்பட்டு சிற்ப சாஸ்திரத்தின் அடிப்படையில கட்டப்பட்டது. தலவிருட்சமாக மலை நெல்லி உள்ளது. நம்ம அப்பன் முருகன் நாம் நினைத்தால் வருவார் என்று நாம் எண்ண வேண்டாம். நம்மளை நினைக்க வைத்தே அவர் வந்து விடுவார். அப்படியாப்பட்ட அருள் மழையை பொழியக்கூடியவர் தான் நம் அப்பன் முருகன். திண்டுக்கல் மாவட்டத்துல ராமலிங்கப்பட்டி என்ற கிராமத்துலதான் பாதாள செம்பு முருகன் கோவில் உள்ளது. இந்த கோவிலோட கருவறை பூமிக்கு அடியில 16 அடி ஆழத்துல உள்ளது. அதுல 17 அடிக்கு 21 அடி என்ற அளவில் முருகன் சந்நிதி அமைந்திருக்கிறது. அதற்குள்ள 8க்கு 8 அடி என்ற அளவிலான கருவறையில முருகன் வீற்றிருக்கிறார். பாதாளத்துல பூமிக்கு அடியில் செம்பு உலோகத்திலான முருகன் வீற்றிருப்பதால பாதாள செம்பு முருகன் என்று பெயர் ஏற்பட்டது. தரைத்தளத்துல ஒன்றும் பாதாளத்துக்குள்ள, அதாவது பூமிக்கு அடியில ஒன்றும் என 2 கருவறைகளை கொண்டதாக இக்கோவில் அமைந்துள்ளது. பாதாளத்தில் உள்ள கருவறைக்கு சென்று முருகப்பெருமானை வழிபடுவதற்கு பக்தர்கள் 18 படிகளை ஏறி இறங்கி செல்கின்றனர். பழனி முருகன் கோவில்ல நவபாஷான சிலையை உருவாக்கிய போகர் சித்தரின் மறு அவதாரமாக திருக்கோவிலூர் சித்தர் கருதப்படுகிறார். போகர் சித்தரையும் அவரோட சீடர் புலிப்பாணியையும் மானசீக குருவாக போற்றி பூஜித்து வந்தவர் தான் திருக்கோவிலூர் சித்தர். இவர் சுமார் 600 ஆண்டுகளுக்கு முன்பு பழனியில் இருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ராமலிங்கப்பட்டியில் வசித்து வந்திருக்கிறார். இவர் 1.5 அடி உயரத்தில் முருகன் சிலையை உலோகத்தால் வடிவமைத்து பாதாள அறையில் பிரதிஷ்டை செய்து பூஜித்து வந்தார். நாளடைவில் வழிபாடின்றி போன இந்த ஆலயத்தில் சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு ராமநாதபுரம் சமஸ்தானத்தில் மன்னராக இருந்த பாஸ்கர சேதுபதியின் வம்சாவளியை சேர்ந்த கந்தமாறன் என்ற மிராசுதாரர் மீண்டும் பூஜைகள் நடைபெற செய்தார்.
பாதாள கருவறையில் முருகப்பெருமான் நின்ற கோலத்துல அருள்பாலிக்கிறார். வலது கையில அபயமுத்திரையும் இடது கையில வேல் ஏந்தியும் காட்சி தருகிறார். இந்த சிலைக்கு முன்பு திருக்கோவிலூர் சித்தர் வழிபட்ட முருகன் சிலையும் உள்ளது. கோவிலின் முன்புறம் சங்கிலி கருப்புசாமி கம்பீரமாக வீற்றிருக்கிறார். 15 அடி உயரம் கொண்ட இந்த சிலை ஒரே கல்லில் செய்யப்பட்டதாகும். கோபுரத்துக்கு உள்ளேயே 36 அடி உயரத்தில் சிவன் சிலை அமைந்திருப்பது சிறப்பு. கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு திருநீறு விபூதி பிரசாதமாக வழங்கப்படுகிறது. நறுமணம் கமழும் இந்த விபூதி பல்வேறு நோய்களை குணமாக்கும் மகத்துவம் வாய்ந்ததாகும். 18 வகையான மூலிகைகளை கொண்டு இந்த விபூதி தயாரிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இப்படிதான் நம்ம முருகப்பெருமான் நமக்காக எங்கு வேண்டுமானாலும் எதிலும் அவர் அவதரித்து நமக்காக நன்மைகளை வாரி வழங்குவார். அப்படி அவர் அளித்த அருளில் ஒன்றுதான் திருப்புகழ். அதன் பாடல்களை இப்போது பொருளுடன் பார்க்கலாம். சுவாமிமலை திருப்புகழ் பாடல் 206. எந்த திகையினும் மலையினும் உவரியின் எந்த படியினும் முகடினும் உளபல எந்த சடலமும் உயிரியை பிறவியின் உழலாதே. இந்த சடமுடன் உயிர்நிலை பெற நளினம் பொற் கழலிணைகளில் மறுமலர் கொடு என் சித்தமு மனமுருகி நல் சுருதியின் முறையோடே சந்தித்து அரஹர சிவசிவ சரணென கும்பிட்டு இணையடி யவை என தலைமிசை தங்க புளகிதமிழ இரு விழிப்புனல் குதிப்பாய. சம்பை கொடியிடை விபுதையின் அழகுமுன் அந்த திருநடமிடு சரண் அழகுற அந்த சபைதனில் எனதுளன் உருகவும் வருவாயே. தொந்த திகுகுட தகுகுட டிமி டிமி தந்த தனதன துடுடுடு டமடம துங்கத் திசைமலை யுவரியுமருக சலரி பேரி துன்ற சிலைமணி கலகல கலினன சிந்தச் சுரர் மலர் அயன்மறை புகழ்தர துன்புற்று அவுணர்கள் நமனுலகு உறவிடும் அயில் வேலா. கந்த சடைமுடி கனல் வடிவு அடலணி எந்தைக்கு உயிரெனும் அலைமகள் மரகத கந்த பரிமள தனகிரி யுமையருள் இளையோனே. கஞ்சப் பதமிவர் திருமகள் குலமகள் அம்பொற் கொடியிடை புணர் அரி மருக நல் கந்த பொழில் திகழ் குருமலை மருவிய பெருமாளே. பாடலின் பொருள்: எந்த திசையிலும் மலையிலும் கடலின் கரையில் உள்ள எந்த பூமியிலும் வீட்டுக்கூரையிலும் வசிக்கும் பல வகையான எந்த உயிரோடு சார்ந்த பிறப்புகளிலும் நான் மீண்டும் உழன்று திரியாமல் இந்த உடலில் இருக்கும் பொழுதே என் உயிர் நிலை பெறுவதற்காக தாமரை போன்ற அழகிய உனது திருவடிகளில் மணமுள்ள மலர் கொண்டு என் சித்தமும் மனமும் உருகி சிறந்த வேதங்களில் சொல்லப்பட்ட முறைப்படி உன்னை சந்தித்து ஹரஹரஹர சிவசிவ சரணம் என்று நான் கும்பிட்டு உன் இணையடிகள் என் தலைமிசை பொருந்த என் உடல் புலகாங்கிதம் அடைய என் இரு கண்களிலும் ஆனந்த கண்ணீர் அருவி போல் குதித்து பாய மின்னர் கொடி போன்ற இடையுடைய தேவதையாம் தேவயானையின் அழகு முன்னே விளங்க திருநடனம் இடும் உன் திருவடிகள் அழகுடன் பொலிய இந்த அழகான சபையில் எனது உள்ளம் உருகுமாறு வந்தருள்வாயாக. தொந்த திகுகுட தகுகுட டிமி டிமி தந்த தனதன டுடு டுடு டு டம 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 என்ற தாளத்துக்கு உயர்ந்த திசைகளையும் மலைகளும் கடல்களும் கலங்கும்படியாக சல்லரியும் பேரி என்ற கொட்டும் நெருங்கி ஒலிக்க முழங்கும் மணி கலகலகல களினென சப்திக்க தேவர்கள் மலர் மாறி பொழிய பிரம்மன் வேதம் ஓதி புகழ அசுரர்கள் துன்பம் அடைந்து யமன் உலகை அடையுமாறு செலுத்திய கூரிய வேலாயுதனே, வாசமிக்க ஜடாமுடியையும் நெருப்பு போன்ற நிறமுள்ள உருவத்தையும் வெற்றியையும் கொண்ட எம் தந்தையாம் சிவபிரானுக்கு உயிர் போன்ற மலைமகள் மரகத பச்சை வடிவழகி சந்தன மணம் வீசும் உள்ளத்தை உடையவளாகிய உமாதேவி அருளிய இளையவனே, தாமரை மலர் பீடத்தில் ஏறி அமர்ந்துள்ள திருமகள் குலமகள் அழகிய பொற்கொடி போன்ற இடையை உடைய லக்ஷ்மி தேவியை மணந்துள்ள திருமாலின் மருகனே, நறுமணம் வீசும் சோலைகள் விளங்கும் குருமலை என்ற சுவாமி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் 207. ஒருவரையும் ஒருவர் அறியாமலும் திரிந்து இருவினையின் இடர்களியோடு ஆடி நொந்து நொந்து உலையில் இடு மெழுகு அது என வாடி முன் செய் வஞ்சனையாலே ஒளி பெறவே எழுபுமர பாவை துன்றிடும் கயிறு விதம் என மருவி ஆடி விண் பரிந்து ஒளிரும் மின்னல் உரு அது என ஓடி அங்கம் வெந்திடுவேனை கருதி ஒரு பரம பொருள் ஈது என்று என் செவி இணையில் அருளி உருவாகி வந்த என் கருவினையொடு அருமலமும் நீர் கண்டு தன் தரு மாமென் கருணை பொழி கமலமுகம் ஆறும் இந்துளம் தொடை மகுட முடியும் ஒளிர் நூபுரம் சரண் கலகலவென மயிலின் மிசை ஏறி வந்து உகந்து என்னை ஆழ்வாய். திரிபுரமும் மதன் உடலும் நீரு கண்டவன் தருணம் அளவிடைய நடராஜன் எங்கனும் திகழ் அருணகிரி சொரூபன் ஆதி அந்தம் அங்கு அறியாத சிவய நம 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 சிவய காரணன் சுரந்த அமுதம் அதை அருளியமையாளும் எந்தை தன் திருவுருவின் மகிழ் எனது தாய் பயந்திடும் புதல்வோனே. குறுகு கொடி உடன் மயிலில் ஏறி மந்திரம் புவன கிரி சுழல மறை ஆயிரங்களும் குமரகுரு என வலிய சேட நஞ்ச வந்திடுவோனே. குரமகள் இடை துவள பாத செம் சிலம்பு ஒளிய ஒரு சசி மகளோடே கலந்து தினகுரு மலையின் மருவு குரு நாத உம்பர் தம் பெருமாளே. பாடலின் பொருள்: ஒருவர் போவது ஒருவருக்கு தெரியாத வண்ணம் பொதுமகளிர் வீட்டை தேடி திரிந்து நல்வினை தீவினை என்னும் இருவினை காரணமாய் துன்பமும் கலக்கமும் அடைந்து மனம் வேதனைப்பட்டு தீ அடுப்பில் இட்ட மெழுகுபோல் வாற்றமுற்று முற்பிறப்பில் செய்த வஞ்சனைகளின் பயனாக பெருமையுடன் விளங்கி எழுந்து பொம்மலாட்டத்தில் மரப்பாவையை கட்டியிருக்கும் கயிற்றின் இழுபறிக்கு தக்க பல ஆட்டங்களை ஆடி வானத்தில் வெளிப்பட்டு ஒளி வீசும் மின்னலின் உருவு போல வெட்டென ஓடி உடல் வெந்து போய் மறைகின்ற என்னையும் அடியாருள் ஒருவனாக எண்ணி ஒப்பற்ற பரம்பொருள் இதுதான் என்று என்னுடைய இரண்டு காதுகளிலும் உபதேசித்து அருள் செய்து இம்மனித உருவில் கொண்டு வந்துள்ள என் பிறப்பு வினையையும் அரிதான மும்மலங்களையும் பொடியாக்கி குளிர்ச்சியை தருவதும் பெருமையை மென்மையையும் கொண்டு கருணையை பொழிகின்றதுமான தாமரை மலர் போன்ற ஆறு முகங்களும் கடப்ப மாலையும் ரத்தின மணி மகுடங்களும் ஒளி பொருந்திய பாதங்களில் அணிந்துள்ள சிலம்புகள் கலகலகல என்று ஒலிக்க மயிலின் மேல் ஏறி வந்து மகிழ்வுடன் என்னை ஆண்டருளுக. முப்புரங்களையும் மன்மதனுடைய உடலையும் எரித்து சாம்பலாக்கியவரும் மிகவும் இளமை வாய்ந்த ரிஷபத்தை வாகனமாக கொண்டவரும் சிதம்பரத்தில் பொற்சபையில் ஆனந்த தாண்டவம் புரிந்த நடராஜரும் அங்கிங்கு எனாதபடி எங்கும் விளங்கி ஒளி வீசும் சிவந்த மலை உருவம் கொண்டவரும் முதலும் முடிவும் அந்த அருணகிரியில் மாலும் பிரமனும் அறிய முடியாத சிவாய நம என்னும் ஐந்தெழுத்தின் மூல காரண பொருளானவரும் அந்த மந்திரத்தை சொன்னால் ஊரும் ஞான அமுதத்தை தந்தருளி நம்மை ஆண்டவருமான எந்தை சிவபெருமானது திருவுருவின் இடுத்து பாகத்தில் இருந்து மகிழும் என் தாயாகிய உமாதேவி அருளிய மகனே, சேவற்கொடியுடன் மயிலின் மீது ஏறி மந்தர மலை முதலாக உலகின் எல்லா மலைகளும் சுழலவும் எண்ணிலா வேதங்களும் குமரகுரு என்று ஒலிக்கவும் வலிமை பொருந்திய ஆதிசேஷன் பயப்படும்படியாகவும் வலம் வருபவனே. வள்ளி நாயகியின் இடை துவளவும் பாதங்களில் அணிந்த செம்மை வாய்ந்த சிலம்புகள் சப்தம் செய்ய ஒப்பற்ற இந்திராணியின் மகளான தேவயானையோடு கலந்து வலிமையுள்ள சுவாமி மலையில் வீற்றிருக்கும் குருநாதனே, தேவர்களின் பெருமாளே. பாடல் 208. கடாவினிடை வீரங்கெடாமல் இனிது ஏறுங் கடாவின் நிகராகுஞ் சமனாரும் கடாவிடு தூதன் கெடாத வழி போலும் கனாவில் விளையாடுங்கதை போலும் இடாது பல தேடுங் கிராதர் பொருள் போல் இங்கிராமல் உயிர் போலிங்கு இதமாகும் இதாம் என இருபோதுஞ் சதா இன்மொழியான் இன்று யானும் உனை ஓதும்படி பாராய். விடாது நடனாளும் பிடாரியுடனாடும் வியாகரண ஈசன் பெருவாழ்வே. விகாரமுறு சூரன் பகாரமுயிர் வாழ்வும் விநாசமுற வேள் அங்கு எரிவோனே. தொடாது நெடுதூரம் தடாது மிக ஓடு சுவாசமதுதான் மிகவோடுஞ் சுவாசமதுதான் ஐம்புலனோடு சுவானமுறு ஞானந்தபோதனர்கள் சேரும் சுவாமிமலை வாழும் பெருமாளே. பாடலின் பொருள்: எருமைக்கடா வாகனத்தின் மேல் தனது வீரம் குன்றாமல் விரும்பி ஏறும் கடாவை போன்ற முரட்டு யமனும் கட்டளையிட்டு ஏவி விட்ட யமதூதன் தவறாமல் சரியான வழியில் வந்து உயிரை பற்றுதல் போலும், கனவில் தோன்றிய விளையாட்டு விழித்தால் மறப்பது போலும், கொடுக்காமல் பல பல தேடும் கொடியவர் பொருள் போலும் இவ்வுலகில் நிலைத்து நிற்காத வண்ணம் உயிர் பறி போகிற சுகம்தான் இந்த வாழ்க்கை என்று உணர்ந்து காலையும் மாலையும் மற்றும் எப்போதும் நல்வார்த்தைகளால் இன்று அடியேனும் உன்னை துதிக்க கண்பார் தருள்வாய். எந்நாளும் விடாமல் நடனத்தை காளியுடன் ஆடுகின்ற நாட்டிய இலக்கண நிபுணனாம் சிவபெருமான் பெற்ற பெரும் செல்வமே, மாறுபட்ட குணமுடைய சூரனின் பகட்டான வாழ்வும் உயிரும் அழியும்படியாக அவ்விடத்தில் வேலாயுதத்தை விடுத்தவனே, தொட முடியாத காற்றாகவும் நெடுந்தூரம் தடைபடாமல் விடாமல் ஓடுகின்றதுமான பிராணவாயுவையும் ஐந்து புலன்களையும் நன்றாக யோக முறையால் உள்ளே அடக்கவல்ல ஞான தவசிகள் கூடுகின்ற சுவாமி மலையில் எழுந்தருளியுள்ள பெருமாளே. பாடல் 209. கடிமா மலர்கொள் இன்பம் முள வேரி கக்கு நண்பு தரு மா கடப்பு அமைந்த தொடை மாலை கணமேறு ஒத்திடும் பன் இருமா புயத்தணிந்த கருணாகர் பிரசண்ட கதிர்வேலா வடிவார் குரத்தி தன் பொன் அடி மீது நித்தமும் தன் முடியானது உற்று உகந்து பணிவோனே. வளவாய்மை சொற்பர பந்தமுள கீரனுக்கு உகந்து மலர்வாய் இலக்கணங்கள் இயல்பு ஓதி அடிமோனை சொற்கிணங்க உலகாம் உவப்ப என்றுன் அருளால் அழிக்க உகந்த பெரியோனே. அடியேன் உரைத்த புன்சொல் அது மீது நித்தமும் தனருளிலே தழைத்து உகந்து வரவேணும். செடிநேர் உடற்குடம்பை தனின் மேவியுற்றிடு இந்த படிதான் அளக்கன் இங்கன் உறலாமோ. திறமாத வர்க்க அணிந்துன் இருபாத பத்மம் உய்ந்த திருவேரகத்தமர்ந்த பெருமாளே. பாடலின் பொருள்: வாசனை மிகுந்த மலர்களுள் மிக இனிப்பான தேனை சொட்டுவதும் அன்பை பொழிவதுமான சிறப்பான கடப்ப மலரால் நெருக்கமாக தொடுக்கப்பட்ட பூ மாலையை பெருமை வாய்ந்த மேருமலையைப் போன்ற பன்னிரு சிறந்த புயங்களின் மீது அணிந்துள்ள கருணாகரனே, கடுமையும் ஒளியும் கொண்ட வேலை உடையவனே, அழகு நிறைந்த குரத்தியாம் வள்ளியின் திருவடி மீது தினந்தோறும் உனது குளிர்ந்த முடியானது பொருந்தும்படியாக படிந்து மகிழ்பவனே, வழப்பமும் மெய்மையும் வாய்ந்த தேர்ச்சியான சொற்களை வைத்து நூல்கள் இயற்றவல்ல நக்கீரனுக்கு விருப்பமுடன் உன் மலர் வாயால் இலக்கண நயங்களை எடுத்துரைத்து அடிமோனை சொல்லுக்கு பொருந்த உலகம் உவப்ப என்ற அடியெடுத்துக் கொடுத்து உன் அருள் வாக்கால் மகிழ்ந்து கூறிய பெரியவனே, யான் சொல்லுகின்ற இந்த புல்லிய சொற்கள் மீதும் தினமும் குளிர்ந்த உன் திருவருளை பாலித்து நீ மகிழ்ச்சியுடன் வரவேண்டும். பாவம் நிறைந்த இந்த உடல் என்னும் கூட்டிலே பொருந்தி இருக்கும் இந்த வகையிலே துன்பங்களை யான் இவ்வுலகில் அனுபவித்தல் தகுமோ? திறம் வாய்ந்த மகாதவசிகள் மனம் கனிந்து உன்னிரு பாத கமலங்களால் ஈடேற்ற பெற்ற திருவேரகமாம் சுவாமி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே.
பாடல் 210. கதிரவன் எழுந்து உலாவு திசை அளவு கண்டு மோது கடல் அளவு கண்டு மாய மருளாலே கணபன புயங்க ராஜன் முடி அளவு கண்டு தாள்கள் கவின் அற நடந்து தேயும் வகையே போய் இதமிதம் என்று நாளும் மருக அருகிருந்து கூடும் இடம் இடம் இது என்று சோர்வு படையாதே. இசையோடு புகழ்ந்த போது நழுவிய பிரசண்டர் வாசல் இரவு பகல் சென்று வாடி உழல்வேனோ? மதுகர மிடைந்து வேரி தரு நரவம் உண்டு பூக மலர் வள நிறைந்த பாலை மலரூடே வகை வகை எழுந்த சாம அதிமறை வியந்து பாட மதிநிழல் இடும் சுவாமி மலை வாழ்வே. அதிரவரு சண்டவாயு என வரு கரும் கலாப அணிமயில் விரும்பி ஏறும் இளையோனே. அடைவொடு உலகங்கள் யாவும் உதவி நிலை கண்ட பாவை அருள் புதல்வ அண்டராஜர் பெருமாளே. பாடலின் பொருள்: சூரியன் உதித்து செல்லும் எல்லை அளவை சென்று கண்டும், மோதும் மலைகளை உடைய கடலின் எல்லை அளவை போய் கண்டும், உலக மாயை என்னும் மயக்கத்தால் கூட்டமான படங்களை உடைய பாம்பு அரசனாகிய ஆதிசேஷனின் எல்லை அளவை போய் கண்டும், கால்கள் எங்கெங்கும் அலைந்து என் அழகு குலைய நடந்து தேயுமாறு அங்கங்கே சென்று இது நல்ல இடம் என்று எண்ணி லோபிகளுடைய சமீபத்தில் அணுகி சேர்ந்து இதுதான் சரியான இடம் என்று எண்ணி மன தளர்ச்சி கொள்ளாமல் இசை பாட்டுகளாலும் உரையாலும் புகழ்ந்து நின்றபோது அந்த இடத்தை விட்டு வெளியே நழுவும் பெரிய பிரமுகர்களின் வீட்டு வாசலில் இரவும் பகலும் சென்று நான் வாடி திரியலாமோ? வண்டுகள் நிறைந்து வாசனை வீசும் தேனை உண்டு கமுக மரத்தில் பூவின் வளப்பமுள்ள பாலை மலர்களின் இடையே இனம் இனமாக எழுந்து சாமம் என்னும் சிறந்த வேதத்தை வியக்கத்தக்க முறையில் பாட சந்திரனின் தன்மையை தரும் சுவாமி மலையாகிய திருவேரகத்தில் வாழும் செல்வமே, உலகம் எல்லாம் திருப்தி கொள்ள வீசுகின்ற பெருங்காற்று என்று சொல்லும்படியாக வருகின்ற நீல நிறம் கொண்ட தோகையை உடைய அழகான மயிலில் விரும்பி ஏறும் இளையவனே, முறையாக எல்லா உலகங்களையும் படைத்து அவற்றை நிலைத்திருக்க செய்த பார்வதி தேவி அருளிய மகனே, தேவர்களின் பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.